இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பசங்க என்ற சிறியவர்களை வைத்து கதை அம்சத்தோடு எடுத்த படம் மாபெரும் வெற்றியை தந்தது. இயக்குனர் என்றால் இப்படியல்ல இருக்க வேண்டும் என்று அன்றே அவரை புகழப்பட்டது. அதனை அடுத்து எதற்கும் துணிந்தவன் சூர்யா. சூர்யாவை கதாநாயகனாக வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எதற்கும் துணிந்தவன். அவர் தம்பியை அதற்கு முன்பாக கார்த்திக் அவர்களை வைத்து கடைக்குட்டி சிங்கம் என்ற திரைப்படம் வெற்றி திரைப்படம். அதனை அடுத்து நம்ம வீட்டு பிள்ளை இரண்டாயிரத்தி பத்தொன்பது, கேடி பில்லா கில்லாடி ரங்கா இரண்டாயிரத்தி பதிமூன்று.